மக்களே, நான் உங்க ஜப்பார் பாய். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Food Area Tamil. இன்னைக்கு நம்மளுடைய வீட்டு கிச்சன்ல என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை கிலோ மட்டன் வச்சு மட்டன் குருமா. அதுக்கு மசாலா என்ன யூஸ் பண்ண போறோம்னா, நம்ம திண்டுக்கல் வீராஸ் அத்தன்டிக் மசாலா இருக்கு இல்லையா, அதுதான். லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு பிரியாணி போட்டிருப்போம், மட்டன் பிரியாணி. ஸோ அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, இதில் சிக்கன் செய்யலாமா வெஜ் செய்யலாமா? எல்லாமே செய்யலாம், வெறும் மசாலா தான், முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அவங்க கொடுத்த மசாலாவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா பவுட்ரு, இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் எதுவுமே போட வேணாம். வெறும் இந்த வெங்காயம், தக்காளி, மல்லி, உப்பு இதெல்லாம் போட்டு செய்ய வேண்டியதான். அது ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது ஒரு பேன் எடுத்திருக்கேன். நம்ம அரை கிலோ குருமா செய்யணும். எப்படின்னா அரை கிலோ மட்டன் வச்சு நம்ம வந்து பதினஞ்சு இருபது பேருக்கும் குழம்பு செய்யலாம். நிறைய வெங்காயம் தக்காளி போடணும். நான் வந்து ஒரு ஆறு பேருக்கு மட்டும்தான் செய்ய போகிறேன். அதனால வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் எடுத்திருக்கேன். என்ன அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முந்நூற்றம்பது கிராம் வெங்காயம், இரநூறு கிராம் தக்காளி, இது போதும் ஒரு ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு. அரை கிலோ மட்டன் போதும். வெங்காயம் போட்டுடலாமா? இப்போ வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் வேணான்னு சொல்லியிருக்காங்க, அதனால அது போடலை. ஆயில் நம்ம சேர்த்துக்கலாம். ஆயில் எவ்வளோனா இப்போ பாருங்கள், இப்போ ஒரு முந்நூற்றம்பது கிராம் வெங்காயம் வதங்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் ஆயில் போடலாம். நம்ம நூற்றம்பதே போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நூற்றம்பது ஏன் ஊற்றினேன், நூறு கூட ஊற்றிருக்கலாம். ஆனால் இந்த குருமா இந்த குழம்புன்னு செய்யும்போது அந்த எண்ணெய் கொஞ்சம் லேசாக மேலே வந்தால் தான் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட தோணும். அதனால இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்து அடுத்தது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாமா? இன்னும் கொஞ்சம் வரணும். ஏன் தெரியுமா, இந்த குழம்புலாம் வந்து நல்ல வெங்காயத்தை வதக்கணும், பொன்னிறம் கொண்டு வரணும் அப்படின்னா மிச்சமாச்சுன்னா நம்ம வச்சு சாப்பிடுவோம். அதனால தான் இப்படி வதக்க சொல்கிறோம். தண்ணியெல்லாம் சுண்டிரும், இந்த ஆயிலில் வந்து சுண்டிரும். அப்போ என்ன ஆகும்னா நம்மளுக்கு குழம்பு வந்து கெடாமல் இருக்கும். போடும்போது எவ்வளோ வெங்காயம் தெரிஞ்சு பார்த்தீங்களா, அப்படியே குறைஞ்சிச்சு. ஏன்னா எல்லாமே தண்ணி. இந்த நேரத்தில் ஃப்ளேமை வந்து கொஞ்சம் லோ பண்ணிடலாம். நான் தாளிக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு சுத்து, ஒரு அஞ்சு விரல் கடங்குற மாதிரி மல்லி, ஒரு நாலு பச்சை மிளகா ஃப்ளேவருக்கு, நூற்றம்பது கிராம் தக்காளி, இதையும் சுற்றுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போடுறோம். ஃபைனலாக நம்ம ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்பு மிக்சிங் வீராஸ் நான் இது செஞ்சு சாப்பிடுவேன். எப்படி இருக்கும்னா இந்த மசாலாலாம் வந்து அம்மியில் அரைச்சி அந்த மாதிரி இருக்கும். எப்படின்னா ஒரு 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 கிராமத்து ஸ்டைல் அந்த டேஸ்ட் வந்துடும் இது போட்டாலே. இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும் அரை கிலோக்கு. தக்காளியை கொஞ்சம் மசிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், மட்டன் போட்டுருவோம். இப்போ இந்த பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு கிலோ மட்டன் செய்யலாம் போல இருக்குது. பேச்சுலர்ஸ்க்கு வந்து வெரி ஈஸி. பேச்சுலர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, வீட்லேயே எதுவும் வாங்கிக்கிட்டோம்னா அந்த மஞ்சள் தூள் போடணும், அது போடணும், மிளகா தூள் போடணும், அந்த போடு, பட்டை போடு, அந்த மசாலா போடு, இந்த மசாலா போடு, இந்த கடையில் விற்கிற ஒரு அந்த பேக்கெட் மசாலா வேறு போடுவோம், மட்டன் மசாலா கொஞ்சம். எதுக்கு ஒரே பேக்கெட்டோட முடிஞ்சு போச்சுல. ஓகே, இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு தயிர் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. சரியான மனம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அரை கிலோ நல்ல இலசான மட்டன் வாங்கி வச்சிருக்கேன், சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து குழம்பா நம்ம தயார் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்னா தண்ணி ஊற்றுவோம். அதுக்கப்புறம் கறி வெந்ததுக்கப்புறம் அது தண்ணியாக இருக்கும். அதை திக் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று தேங்காய் அரைச்சி போடுவோம், இல்லைன்னா முந்திரி அரைச்சி போடுவோம். இதை தவிர்த்து கூட ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்மக்கிட்ட சோள மாவு இருந்ததுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி போட்டு கலந்து கடைசியில் போட்டோம்னா கட்டி ஆகிடும். இல்லை நம்மக்கிட்ட கோதுமை மாவு இருக்குது, ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி போட்டு கலந்து ஊற்றலாம் ஃபைனலாக. சரிங்களா? அதுவுமே இல்லை வீட்டில் பொட்டுக்கடலை இருக்குன்னா பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு அரைச்சி நல்லா பவுடரை அரைச்சி அப்படியே மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். அதுலேயும் திக்னஸ் வந்துடும். நான் வந்து இதில் எதுவுமே எடுக்கலை இன்னைக்கு, ஏன்னா மாற்றி மாற்றி செய்வேன். இன்னைக்கு வந்து தேங்காய் பால் மட்டும் ஊற்றி செய்யலாம் அப்படின்ற ஒரு தாட். இப்போ அரை மூடி தேங்காயில் நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, திக்கான பால் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி மறுபடியும் விட்டு அரைப்போம்ல, அந்த பாலை மட்டும் நான் இப்போ ஊற்ற போகிறேன். இப்போ இந்த தண்ணி எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் அரைச்ச தண்ணி ஒரு இரநூறு எம்எல் இருக்கும். ஊற்றிட்டேன், பத்தாது. இன்னொரு இரநூறு எம்எல் வந்து திக்கான பால் வச்சுருக்கேன், அது நம்ம ஃபைனலாக ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து இன்னொரு இரநூறு எம்எல் தண்ணியை இதில் ஊற்றிடுவோம், பச்சை தண்ணி.
பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃப்ளேம் மறுபடியும் ஹைக்கு கொண்டு வந்து ஒரு கொதி வந்தோடனே லோ ஃப்ளேம் வச்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். குக்கரில் செய்யாமல் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா அதை லோ ஃப்ளேம் விட்டால் மட்டும்தான் சாஃப்டாக வேகும். கரெக்டாக மூடிடுவோமா? ஓகே, ஒரு ஹை ஃப்ளேம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கறியை போடும். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமா அப்படியே விட்டுட்டோம். நடுவில் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி லைட்டாக கிண்டி விட்டேன். இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணுவோம். இப்போ இந்த நேரத்தில் தேங்காய் பால், அந்த திக்காக அரைச்சோம் அந்த பாலை ஊற்றலாம். நல்லா கிண்டி ஃப்ளேம் ஹை. அவ்வளோதான். நம்ம தேங்காய் பால் போட்டு ஒரு கொதி வந்தால் அடுப்பு அணைச்சிட வேண்டியது. அது பாருங்க, இதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்கு பாருங்க. ஆஹா, அடுப்பு அணைச்சிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சீரகம் தூள் போடல, மல்லித்தூள் போடல, எந்த ஒரு பவுடர் ஐட்டம்ஸையும் நம்ம வந்து ஆட் பண்ணல. இதில் கறியும் நல்லா வெந்திருக்கு, பார்க்கும்போதே தெரியுது பாருங்க. அந்த நல்லியை விட்டு அப்படியே தனியாக வந்திருக்கு பாருங்க. இதோட மனம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேற லெவல் குழம்பு ஒரு வீட்டில் கொதிச்சுக்கிட்டு நம்ம போகும்போது அடிக்கும் தெரியுமா மனம். அப்படி ஹாலில் கிச்சன் ஃபுல்லாகவே வந்து வேற. இதில் வந்து எந்த ஃப்ளேவரோட ஐட்டம்ஸும் நம்ம வந்து இதில் சேர்க்கல. ஸோ பேச்சுலருங்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் வாங்கி செய்யறதுக்கு. இதோட லிங்க்கை வந்து வீராஸ் திண்டுக்கல் மசாலா அமேசானில் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, அப்புறம் ஆன்லைன்லேயும் வந்து கொடுக்குறாங்க. வெப்சைட்லேயும் நீங்கள் போய் ஆர்டர் பண்ணலாம். பல்க் ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு பல நாடுகளுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணிட்டு உங்களுடைய அனுபவத்தை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.